வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, drew McIntyre எதற்காக WWE quit பண்ணிட்டு போயிருக்காரு, அதற்கான காரணங்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம், உண்மை காரணங்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம், drew McIntyreயோட அடுத்த கட்ட பிளான் என்னன்றதை ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அதற்கு முதல்ல நம்ம இந்த வாரம் நடைபெற்ற ராவுக்கு போயிட்டு வரோம். இந்த வாரம் ராவில் drew McIntyre வராரு. வந்த உடனே என்னால் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, இந்த கம்பெனி என்ன நம்ப வச்சு ஏமாறிச்சிருச்சு, அதனால் நான் இந்த கம்பெனிலேருந்து விலகி வெளில போகிறேன், குயிட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் இது இதை கேட்ட RAW மேனேஜர் ஆடம் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, ஆடம் பேர்ஸ் வந்து drew McIntyre போய் பேசுவார். drew McIntyre சீரியஸ்லி சீரியஸ்லின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதோட டிவியில் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை, பேக் ஸ்டேஜில் என்ன நடந்துச்சுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அங்கேருந்து கோவப்பட்டு கிளம்புன drew McIntyre back ஸ்டேஜில் போனோடனே ட்ரிபிள் ஹெச் drew McIntyre சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறார். drew McIntyre சமாதானப்படுத்த முயற்சி பண்ணியும் அது ஃபெயிலியராக drew McIntyre வெளில கிளம்புறார். பின்னாடியே வந்து ராவோட ஜென்ரல் மேனேஜர் ஆடம் வரார். வரும்போது சொல்லிக்கிட்டு வரார் drew McIntyre seriously seriously seriously, இது நான் சீரியஸாக உண்மையாக நான் குயிட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு வராரு. ஆடம் என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த இடத்துல அவரால் சமாதானப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஹெச் இந்த சமாதானப்படுத்த முயற்சியும் பண்ண முடியல, ரெண்டுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ட்விட்டரில் ஏதாவது கருத்து தெரிவிப்பார்னு பார்த்தா drew McIntyre ட்விட்டரை டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த வகையில் drew McIntyre W W E நம்ப வச்சு ஏமாத்திய தருணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். drew McIntyreக்கு வந்து WWE கான்ட்ராக்ட் சைன் பண்ணாமல் இருந்தார். ராக்கு கெஞ்சி கூத்தாடி சைன் பண்ண வச்சார். இப்படிப்பட்ட சூழ்நிலை drew McIntyre ஏன் நொந்து போயிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ரெசல்மேனியாவில் drew McIntyre சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாலும் செலிப்ரேஷன் பண்ணுற நேரத்தில் வந்து சிஎம் பங்கு அடிச்சு போட்டதுனால drew McIntyre தன்னோட சாம்பியன்ஷிப்பை இழக்க நேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்லேயும் drew McIntyre தோக்க நேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபைனலாக கிளாஷ் ஆஃப் the கேஸ்டலில் சிஎம் பங்கு வந்து ரெஃப்ரி மாதிரி வந்து drew McIntyreவை ஜெயிக்க விடாமல் சொதப்பி விட்டுட்டாரு. இதனால காண்டான drew McIntyre W W E மீது ரொம்ப அப்செட்லேயே இருந்திருக்காரு. அதனால WWE quit பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்லப்படுகிறது. drew McIntyreவுக்கும் சிஎம் பங்குக்கும் சம்மர் ஸ்லாம்ல மேட்ச் பிளான் போயிட்டு இருக்கு. இந்த பிளானுக்காக தான், இந்த மாதிரி ஸ்டோரி லைனுக்காக தான் சிஎம் பங்கு ஃபியூடுக்காக தான் drew McIntyre இப்போ வந்து குயிட் பண்ணிட்டு போற மாதிரி காமிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, drew McIntyreவும் பட்டிஸ்டா போல ஒரிஜினலாக குயிட் பண்ணிட்டு வரத்துக்கு ரொம்ப ஆண்டுகாலமாக ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன் நான். இதே சமயத்தில் drew McIntyreவோட அடுத்த பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, drew McIntyre ட்விட்டர்லாம் டீஆக்டிவேட் பண்ணிட்டார். இந்த சூழ்நிலையில் drew McIntyre முன்னாள் ரெசல் பண்ண கம்பெனியான டிஎன்ஏ என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ட்விட்டரில் drew McIntyreவோட பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டரில் போட்டிருக்கிறாங்க. இது வந்து WWE கிடைக்கிற கேப்பெல்லாம் ஆப் அடிக்கிறியடா சிவாஜி அப்படின்ற மூமெண்ட் தான் இங்கே வந்து நடந்திருக்கு. டிஎன்ஏ தன்னோட ட்விட்டரில் இந்த போஸ்ட்டை பகிர்ந்துருக்காங்க. இதன் மூலமாக drew McIntyre டிஎன்ஏக்கு போக போகிறதாக ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் drew McIntyre வந்து ஒரிஜினலாக கூட குயிட் பண்ணியிருக்கலாம், அல்லது வந்து இது வெறும் ஸ்டோரி லைனுக்காக இருக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.